கோவையில் நடைபெற்ற ஹிப்ஹாப் ஆதியின் இசை நிகழ்ச்சியில் இளைஞர்களிடையே மோதல். போதிய பாதுகாப்புமின்மை, ஏற்பாடின்மை, திடீர் திடீரென ஸ்பீக்கர் ஆஃப் உள்ளிட்டவற்றால் இசை நிகழ்ச்சி சென்ற ரசிகர்கள் அதிருப்தி. கோவை கொடிசியா மைதானத்தில் நேற்று இரவு நடிகரும் இசையமைப்பாளருமான ஹிப்ஹாப் ஆதியின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த இசை நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். 1000 ரூபாய் முதல் 18,000 ரூபாய் வரை டிக்கெட் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு இசை நிகழ்ச்சிக்கு வந்திருந்தனர். ஆனால் இசை நிகழ்ச்சி நடைபெறும் அரங்குக்கு வெளியில் இருந்தே ரசிகர்களை பிரித்து அனுப்பாமல் டைமண்ட் பிரிவு முதல் கடைசி டிக்கெட் வரை மொத்தமாக உள்ளே அனுமதித்ததால் குழப்பமடைந்தனர். இதனிடையே ஆதி பாட்டு பாடிக் கொண்டிருந்த போது ரசிகர் பிரிவில் நடமாடிக் கொண்டிருந்த இளைஞர்களுக்கு இடையே திடீர் மோதல் ஏற்பட்டது. இருதரப்பு இளைஞர்களும் ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டதால் பொதுமக்களின் கவனம் இசை நிகழ்ச்சியை தவிர்த்து இளைஞர்கள் மீது திரும்பியது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவலாளிகள் இளைஞர்களை பிரித்து அரங்கை விட்டு வெளியேற்றினர். மேலும் போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாததன் காரணமாக பார்வையாளர்கள் அதிருப்தி அடைந்தனர். அவ்வப்போது ஸ்பீக்கரில் இசை நிறுத்தப்பட்டதாலும் பணம் கொடுத்து நிகழ்ச்சியை பார்க்க வந்த ரசிகர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை கடிந்து கொண்டனர்.